வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம செடிகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படும், நல்லா ஹெல்த்தியாக இருக்காது. அதனால இப்போ வெயில் காலத்துக்கு நம்ம என்ன செடியெல்லாம் வந்து நல்லா வளர்க்க முடியும் அப்படின்றத நான் வந்து ஏற்கனவே விதைகளும் விதைச்சி வீடியோ போட்டிருக்கேன். தக்காளி செடியை குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிலும் அதிகமாக இருக்கக்கூடாது, மழையும் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த செடி வந்து நல்லா வளராது. அதுக்கு வந்து ஒரு பனிக்காலம் மாதிரி ஒரு கிளைமேட்டு தான் வந்து அந்த தக்காளி செடிக்கு வந்து ரொம்ப நல்லா வரும். இப்போ வந்து நம்மளுக்கு வெயில் தானே அடிக்குது, ஆனாலும் அந்த செடியை நம்ம வளர்க்கணும், தக்காளி நம்மளுக்கு வந்து வேணும். அப்படின்னும் போது அந்த செடிக்கு நம்ம என்னெல்லாம் உரம் கொடுத்தா அந்த செடியை வந்து நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த தக்காளி செடி எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த தக்காளி செடியினுடைய நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஃபுல்லாக வந்து இலையெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சுங்க. வெயில் வந்து இப்போவே நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால இந்த செடி வந்து லேசாக அப்படியே காய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வெயில் ஒத்துக்காது. இப்போது வெயில் காலத்துலேயும் இந்த தக்காளி செடியை நம்ம நல்லா வளர்க்கணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் நான் என்ன பண்ணேன், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போன அந்த கழிவை எடுத்துகிட்டு வந்து சரி நம்ம தக்காளி செடிக்கு போடலாமேன்னு போட்டேன். போட்டதுக்கப்புறம் அந்த செடி வந்து ரொம்ப நல்லா வந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இதை கொடுத்தா வந்து இந்த கிளைமேட்டுக்கு அந்த தக்காளி செடிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லாவும் வளரும் அப்படின்றது எனக்கே தெரிய வந்தது. அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். வெயில் கிளைமேட்டுக்கு இந்த செடி காஞ்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நான் அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த செடி எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள். அந்த கழிவை வந்து நான் கண்டினியூவாக தக்காளி செடி கொடுக்கும்போது இந்த தக்காளி செடியெல்லாம் எப்படி பச்சை பச்சையெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து அந்த காயும் வந்து நல்லா இருக்குங்க. சைஸும் வந்து நல்லா பெருசாக ஆரம்பிச்சிருக்கு, காயும் வருது நிறைய. இங்கே பாருங்கள், நான் அந்த கழிவெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், போட்டு இதில் கொஞ்சம் தண்ணியும் நம்ம ஊற்றணும். இது மூணுமே வந்து தக்காளி செடி தாங்க. எப்படி தக்காளி எல்லாம் வந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கேனை போட்டு இதில் வந்து நம்ம அந்த கழிவெல்லாம் போட்டுட்டு இந்த மூடியும் போட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் அது வந்து நல்லா அந்த அடிக்கிற வெயிலுக்கு அது நல்லா உள்ளே அழுக செய்யும். காற்று வசதி இல்லாமல் இருக்கும்போது சீக்கிரமாக அழுக செய்யும். நான் சொன்ன கழிவு வந்து இதுதாங்க. இந்த தர்பூசணியை தான் நான் வந்து தக்காளி செடிக்கு கொடுக்குறேன். அதாவது தர்பூசணியை வாங்கி நம்ம அது உள்ளே இருக்கிறதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். ஜூஸ் போடுறதுக்காக இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு மிச்சம் வந்து கழிவு இது. இதை நம்ம வந்து பெரும்பாலும் தூக்கி தான் போடுவோம். அப்படி தூக்கி போடாதீங்க. செடி வச்சுருக்கிறவங்க குறிப்பாக தக்காளி செடிக்கு இந்த தர்பூசணி வந்து ரொம்ப நல்லாவே வந்து யூஸ் ஆகுதுங்க.
ஏன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான கிளைமேட் தான் வந்து அதுக்கு ஏற்ற காலம்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த தர்பூசணியும் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. இந்த குளிர்ச்சிக்கு குளிர்ச்சி தான் யூஸ் ஆகுது கரெக்டாக. அதனால நீங்கள் இனிமே வந்து இந்த தர்பூசணியை வாங்கினீங்கன்னா செடி வச்சிருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் தக்காளி செடிக்கு மட்டும் இதை போடுங்க. ரொம்ப சூப்பராக நம்ம வந்து அறுவடை எடுக்க முடியும். நல்லா வந்து வரும் தக்காளி. சரி, இது எப்படி போடலாம் அப்படின்றத பார்ப்போம்.
உன் கை தெரியலன்னா அப்புறம் நான் தான் வெட்டி கொடுக்குறேன்னு நினைப்பாங்க.
ஓ அப்படியா? என்னுடைய சப்ஸ்கிரைபரு எல்லாரும் நல்லவங்கங்க. அதனால் கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க. இது தனியாக தான் உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்றது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், இந்த கழிவுகளை வந்து நம்ம எல்லாமே வந்து சின்ன சின்ன பீஸுகளாக துண்டுகளாக கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த கேனில் வந்து இதை ஃபுல் பண்ணி நம்ம செடி இருக்கிற மண்ணுக்குள்ளே இதை வந்து நம்ம பதிச்சு விட போகிறோம். இப்போ இந்த கேனில் வந்து நம்ம சில ஹோல்ஸ் எல்லாம் பண்ணாதான் இந்த ஜூஸ் எல்லாம் வந்து செடிக்கு போகும். அதனால் இந்த சிசரியே வச்சு நான் ஹோல்ஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். நான் வெறும் கேனாக வச்சு ஹோல்ஸ் போடலான்னு பார்த்தேங்க. ஹோல்ஸ் வந்து வரலை. இப்போ நான் தண்ணி ஃபுல் பண்ணி இந்த கேனை வந்து நல்லா ப்ரெஷர் ஆக்கிட்டேன். இப்போ நம்ம ஹோல்ஸ் போடலாம். இங்கே பாருங்கள், ஒரு 3 ஹோல்ஸ் வந்து போட்டுட்டேன். இப்போ இந்த கேனை வந்து நம்ம எப்படி அந்த கழிவுகளை போடுறதுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த கேனை இப்படி கட் பண்ணிடலாம். இந்த மூடி இருக்கிற அந்த தலைப்பை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே ஒரு லைனாக ஒரு 3 ஹோல்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து போட்டுருவோம். இது வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி இந்த ஜூஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம கேன் ஃபுல்லாக ஹோல்ஸ் பண்ணலை, ஒரு சைடு மட்டும்தான் ஒரு 3 ஹோல்ஸ் போட்டிருக்குறோம். நம்ம செடியும் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து செடி இருக்குது. இந்த இடத்துல வந்து செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஹோல்ஸ் போட்டதை வந்து இந்த சைடு வச்சு நீங்கள் புதைச்சிங்கன்னா இந்த ஜூஸ் எல்லாம் நேரடியாக நம்ம வேர்களுக்கு ஈஸியாக போகும். அதனால் நீங்கள் சுற்றீரும் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் இந்த கழிவை வந்து போடும்போது என்ன ஆகும்னா எல்லா பக்கமும் அந்த ஜூஸ் எல்லாம் வெளில போய் பாதி ஜூஸ் வந்து வெளியில் வந்துடும். வேஸ்ட்டாக நம்ம தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதில் வந்து வேஸ்ட்டாக வந்துடும். இந்த செடிக்கு மட்டுமே இந்த ஜூஸ் போகணுன்னா நீங்கள் ஒரு சைடு மட்டும்தான் நீங்கள் ஹோல்ஸ் போடணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த செடிக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஜூஸ் எல்லாம் அது உறிஞ்சி செடி சூப்பராக வரும். இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லாக போட்டுட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த மூடி இருக்குது இல்லைங்களா, இந்த தலைப்பகுதி, இதையும் நம்ம வந்து மூடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுருவோம் சின்னதாக. இந்த மாதிரி வேலை செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. ஏன்னா சில நேரத்தில் நம்ம கையில் வந்து குத்திக்கும். இந்த சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டோம். போட்டு இது உள்ள திரும்பவும் நம்ம வந்து இதை மூடியை வந்து நம்ம ஃபுல் பண்ணி அழுத்தி விட்டுட்டு டைட்டாக மூடிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த கழிவுகளை போட்டு இந்த கேனை சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து செடி இருக்கிற அந்த மண்ணில் வந்து இதை நம்ம வந்து பதிச்சு வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தக்காளி செடிக்கு தான் வந்து நான் இந்த கேனை வந்து பதிக்க போகிறேன். இந்த தக்காளி செடி இப்போ தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து அதுக்குள்ளேயே வந்து பூவும் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஹெல்த்தியான மண் இருக்கணும். மண் இருந்தால் சீக்கிரமாக வந்து நம்ம ரசாயன உரங்கள்லாம் கொடுத்து தான் நம்ம செடியை சீக்கிரமாக காய்கறியெல்லாம் வளர வைக்கணும் அப்படின்றது இல்லைங்க. நம்ம மண்ணுமே வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக நம்ம வந்து செடிகள் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிரும், காய் வர ஆரம்பிச்சிரும். இந்த வேஸ்ட்டு களைச்செடிகள் இருக்குது பாருங்கள், நம்ம நல்லா வச்சு வரணும்னு நினைக்கிற செடியெல்லாம் வரமாட்டேங்குது. தேவையில்லாத செடியெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக நல்லா வளருதுங்க. அந்த சத்துக்கள் எல்லாம் இவங்க உறிஞ்சி நல்லா வளர ஆரம்பிச்சிடுறாங்க. சரிங்க, இப்போ நம்ம வந்து இதை இந்த தக்காளி செடியில் பதிச்சிடலாம். இதெல்லாம் வந்து வெயில் காலத்துக்கு வராத செடி. ஆனால் இது எப்படியாவது நம்ம வந்து வெயில் காலத்துலேயும் இந்த மாதிரி செடிகள்லாம் நம்ம வளர்த்து அறுவடை எடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். அதை தான் நானும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள மாதிரி தாங்க இந்த செடி வந்து சூடு ஒத்துக்காது, குளிர்ச்சி மட்டும்தான் ஒத்துக்கும். அதுக்கு குளிர்ச்சியான பழங்களை தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இதுங்களுக்கும் குளிர்ச்சியான அந்த கழிவுகளை நம்ம போடும்போது அந்த செடி வந்து சூப்பராக வரும். இந்த சைடு தாங்க ஹோல்ஸ் இருக்குது. இதை வந்து இந்த வேர்கள் இருக்கிற பகுதி ஒரு சைடாக நம்ம இப்படி அந்த கழிவு இருக்கிற அளவு வரைக்கும் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி பதிச்சு வச்சுருங்க. இப்போது இந்த செடிக்கு வந்து குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து நிறைய செடிகளை நம்ம வளர்க்கும் போது தான் எந்தெந்த செடிக்கு எப்படிப்பட்ட உரங்கள்லாம் கொடுக்கும்போது அந்த செடி நல்லா வளருது அப்படின்றது தெரிஞ்சிக்க முடியுது. இப்போ என்கிட்ட இருக்கிற கொய்யா செடி பார்த்தீங்கன்னா, அதுக்கு இந்த வெங்காய கழிவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெங்காய தோல் போட்டோம்னா என்ன தான் நடக்கும்னு தெரியாதுங்க. அந்த செடியில் இருக்கிற அந்த காய், பிஞ்சு, பூ எல்லாமே கொட்டிடும். அவ்வளோதான், எதுவுமே இருக்காது அந்த செடியில். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குங்க அந்த வெங்காய தோல். அது சம்மந்தமாக அந்த ஜூஸ் எதை ஊற்றினாலுமே அந்த கொய்யா செடியில் இருக்கிற அந்த பூவு காயெல்லாம் போயிடுது. அப்போது அந்த கொய்யா செடிக்கு அந்த தோல் ஒத்துக்கலை அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது. அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் தான் நான் இதை கண்டுபிடிச்சேன். தர்பூசணி இந்த தக்காளி செடிக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது அப்படின்றத எனக்கு அப்படி தான் நானும் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், 1 2 மாவு பூச்சி. ஆனால் இந்த வெயில் கிளைமேட்டுக்கு மாவு பூச்சி தொல்லை தாங்க முடியாதுங்க. மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா மாவு பூச்சி இப்போ தான் 1 2 வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போவே நம்ம வந்து மருந்து கொடுத்து இதை பராமரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா மாவு பூச்சி ஃபுல்லாக இந்த செடியை காலி பண்ணிடும். செடி வளர்க்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்படணும். ரொம்ப மெனக்கிட்டு இந்த வேலைகள்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் அந்த மாடி தோட்டத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இல்லைன்னா அவ்வளோதான். சரிங்க, இப்போ நான் வந்து இந்த தர்பூசணி கழிவை வந்து எப்படி நம்ம தக்காளி செடிக்கு, குறிப்பாக தக்காளி செடிக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கழிவெல்லாம் போட்டாச்சு, கேனும் பதிச்சியாச்சு. இப்போது இதுக்கு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ நீங்கள் செடியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுவீங்க இல்லைங்களா, இப்படி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியை இந்த மூடியை ஹோல்ஸ் போட்டு நான் வந்து கீழே இப்படி அந்த கவர் பண்ணி அழுத்தி வச்சுருக்கேன். அப்போது அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. இந்த தண்ணியெல்லாம் அதில் இறங்கி, அதாவது மூடியும் கவர்லேயே இருக்கும், அதே நேரத்தில் இதில் தண்ணியும் நம்ம ஊற்றுன மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அந்த மூடியிலையும் ஹோல்ஸ் போட்டு இதை நான் வந்து அப்படியே திருப்பி நான் டைட்டாக வந்து மூடிட்டேன். மூடினதுனால நமக்கு கொஞ்சம் காற்று வசதியும் கம்மியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் அந்த தண்ணியும் அது உள்ளே இருந்து அந்த ஜூஸ் எல்லாம் அழுகி சீக்கிரமாக அந்த வேருக்கு வந்து இந்த தக்காளி செடி சூப்பராக வளரும்.
சரிங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். நான் பண்ண இந்த தக்காளி செடிக்கு இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுமே இதை பார்த்தாங்கன்னா அவங்க செடிக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.